அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பெருங்கதை என்னும் காப்பியம் குறித்து பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் பெயர் கொங்கு வேளிர் அல்லது கொங்குவேல், பாவகை ஆசிரியப்பாவால் பாடப்பட்டது, சமயம் சமணம், காலம் கிபி 6ஆம் நூற்றாண்டு அல்லது 7ஆம் நூற்றாண்டு அப்படின்ற இருவேறுபட்ட கருத்துக்களை நம்மளால் பார்க்க முடியுது. காண்டம் அப்படின்ற அமைப்பு முறை இருக்குது. அதில் 5 காண்டங்களாக அந்த பெருங்கதையை பிரிச்சிருக்காங்க. முதல் காண்டம் உச்சை காண்டம், ரெண்டாவது காண்டத்தினுடைய பெயர் இலாவண காண்டம், மூன்றாவது மகத காண்டம், நான்காவது வத்தவ காண்டம், ஐந்தாவது நரவாண காண்டம். காதைகள் அப்படின்ற அமைப்பு முறையும் பார்க்க முடியுது. 99 காதைகளாக அதை பிரிச்சிருக்காங்க. காண்டம் அப்படின்றது பெரும் பிரிவு, காதைகள் அப்படின்றது அதனுடைய உட்பிரிவு. அப்போ 5 காண்டங்களையும் 99 காதைகளையும் கொண்டது இந்த பெருங்கதை அப்படின்ற காப்பியம். பாடலுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்குறப்போ 16,230 பாடல்கள் இதில் இருக்குது. இதுக்கு வழங்கக்கூடிய வேறு பேர் அப்படின்னு பார்த்தோம்னா கொங்குவேல் மாக்கதை அப்படின்ற ஒரு தொடரை இலக்கண கொத்தினுடைய ஆசிரியரான சுவாமிநாத தேசிகர், சுவாமிநாதர்னு சொல்லலாம், சுவாமிநாதர் தேசிகர்னு சொல்லலாம். இலக்கண விளக்கத்தினுடைய ஆசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தியநாத தேசிகர். இது இலக்கண கொத்து, அவர் இந்த தொடரை பயன்படுத்தியிருக்காரு. சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சங்கப்பாட்டு, கொங்குவேல் மாக்கதை முதலியவற்றோடு சேர்த்து அப்படின்ற தொடரை பயன்படுத்தும் போது கொங்குவேல் மாக்கதை அப்படின்ற தொடரை அவர் கையாண்டிருக்காரு. அதனால் இதுக்கு கொங்குவேல் மாக்கதை அப்படின்ற பெயரும் வந்திருக்கு. உதயணன் கதை, இதில் குறிப்பாக முக்கியமான அந்த கதையில் இருக்கக்கூடிய நபராக யாரை பார்க்குறோம் அப்படின்னா உதயணனை பார்க்குறோம். அதனால் அவருடைய தலைமை பண்புகள்லாம் பேசுறதுனால, அவர் தான் அந்த கதையை இயக்கிட்டு போகிறதுனால உதயணன் கதை அப்படின்ற பெயரும் வருது. அது மட்டும் இல்லாமல் ஆசிரியப்பாவால் பாடப்பட்டதுனால இதுக்கு அகவல் காப்பியம் அப்படின்ற ஒரு பெயரும் உரித்தானதாக மாறுது. கதை களஞ்சியம், ஏன்னா இதில் நிறையா கிளை கதைகள் வந்து வந்து போயிட்டு இருக்கிறதுனால இதை கதை களஞ்சியம் அப்படின்னும் சொல்லலாம். பெருங்கதையை பதிப்பிச்சவர் யாருன்னா உவேசா பதிப்பிச்சிருக்காரு. 1924 பதிப்பிச்சிருக்காரு. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ இவர் பிறந்த ஊர் விஜயமங்கலம், அதை விசயமங்கலம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. தமிழ் படுத்தி அந்த ஜாவுக்கு பதிலாக சா விசயமங்கலம் அப்படின்னு பார்க்க முடியுது. இது கொங்கு நாட்டு பகுதியை சேர்ந்தது. இவருடைய மரபு அப்படின்னு பார்த்தோம்னா வேளாளர் மரபுல வந்தவர். இவர் ஒரு புதிய நெறியை உருவாக்கிறார், ஒரு அமைப்பு முறையை. தமிழ் புலவர் பலரை ஒன்று சேர்த்து ஆய்வு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு முறையை இவர் தான் ஏற்படுத்துகிறாரு. இவருடைய வாழ்க்கை வரலாற்றை நம்ம முழுசாக பார்க்கணும் அப்படின்னா கொங்கு மண்டல சதகம் அப்படின்ற அந்த சதக நூலில் நம்ம போய் பார்க்கலாம். சதகம் அப்படின்னா 100. இந்த கொங்கு மண்டல சதகத்தை எழுதுனது யார் அப்படின்னா கார்மேக கவிஞர். இவருடைய அந்த நூலில் நம்ம யார் அப்படின்னா கொங்குவேளிரை பற்றி ஒரு முழுமையான வரலாறு நம்மளால் அறிஞ்சிக்க முடியும். அதனால் இப்போதைக்கு அவருடைய குறிப்பை மட்டும் சின்னதாக கொடுத்துருக்கேன். முழு விலாவரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கொங்கு மண்டல சதகத்தை பார்த்தோம்னா முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழில் முதல் 3 காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எது அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை. அந்த இரட்டை காப்பியத்துக்கு அடுத்து பெருங்கதையை சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த காப்பிய கூறுகள் வந்து இருக்கிறதுக்காக வந்து காப்பியத்துக்கான இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்கலாம். அது வந்து தண்டி அலங்காரம். அந்த கூறின் அடிப்படையில் முதல் 3 காப்பியங்கள், தமிழில் தோன்றிய முதல் 3 காப்பியங்கள் எப்படின்னு கேட்டோம்னா நம்ம சீவக சிந்தாமணி அப்படின்னு எழுதிடுவோம். சீவக சிந்தாமணியை சொல்லலை, ஏன்னா இது மூன்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காப்பிய கூறு நிறையா நிறைந்து இருக்கிறதுனால இந்த பெருங்கதையை இதோட சேர்த்திக்கிறாங்க. முதல் 3 காப்பியங்களுமே ஆசிரியப்பாவால் பாடப்பட்டது. முதல் சமண காப்பியம் அப்படின்ற சிறப்பு வந்து எதுக்கு கிடைக்குது அப்படின்னா பெருங்கதைக்கு கிடைக்குது. முதல் சமண காப்பியம் எதுன்னு கேட்கலாம். அது வந்து பெருங்கதை. நம்மளுக்கு தெரியும் சிலப்பதிகாரமும் சமணம் தான். ஆனால் வந்து இருந்தாலும் அதனுடைய சிறப்புகளை விட இது ரொம்ப சிறப்பு அதிகமாக இருக்கிறதுனால சொல்லியிருப்பாங்களா என்னமோ தெரியல. ஆனால் முதல் சமண காப்பியம் அப்படின்ற பெருமை எதுக்கு கிடைச்சு அப்படின்னா பெருங்கதைக்கு தான். இதில் முதற் பகுதியும் இறுதி பகுதியும் கிடைக்கல. நம்ம 8 தொகை நூலில் பதிற்று பத்து ஒன்று பார்த்துருப்போம். அந்த பதிற்று பத்தில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடையாது. அந்த சேர மன்னனுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு நூல். அது மாதிரி இதில் முதல் பகுதியும் இறுதி பகுதியும் கிடைக்கல. உதயனுடைய கதையினை முழுமையாக நம்ம இந்த நூலில் தெரிஞ்சுக்கலாம். உதயனுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய ஐஞ்சிறுகாப்பியங்கள் ஒன்று இருக்குது, உதயகுமாரன காவியம். அதில் கூட அவனுடைய வரலாற்றை முழுமையாக தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் பெருங்கதையில் உதயனுடைய அந்த முழுமையான கதையை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இதில் இந்த நூலில் இருக்குது அப்படின்ற செய்தியை தெரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பெருங்கதையை வந்து கதை கடல் அப்படின்னு அழைத்தவர் யார் அப்படின்னா உவேசா. ரொம்ப முக்கியமானது. பெருங்கதையினை கதை கடல் அப்படின்ற சொல்லாடலால் அழைச்சவர் உவேசா. அப்புறம் ஹர்ஷர், பாசர் இவங்கெல்லாம் வந்து உதயன காவியத்தினுடைய கிளை கதைகளை தனித்தனி கதைகளாக பின்னாடி விவரித்து எழுதியிருக்காங்க. கதை தலைவனை வந்து தன்னிகரில்லா தலைவனாக சித்தரிக்கக்கூடிய ஒரு நூலாக இந்த பெருங்கதையை பார்க்குறோம். அதே மாதிரி தண்ணீர் இல்லா தலைவனுடைய பாங்குக்கு பெருங்கதை தான் வந்து ஒரு தோற்றுவாயாக இருக்குது. அந்த கதையினுடைய தலைவன் வந்து ஒரு தன்னிகர் இல்லாத தலைவனாக இருக்கணும் அப்படின்றதுக்கு அடிப்படை காரணமாக இருந்த நூல் எது அப்படின்னா இந்த பெருங்கதையை சொல்லலாம். இந்த பெருங்கதை எழுதுவதற்கு, கொங்குவேளிர் எழுதுவதற்கு முதல் நூல் வந்து பார்த்திங்கன்னா எதுனா துர்விந்தனினுடைய பிரகத் கதை. அதனுடைய வழிதான் குணாட்டியார் வந்து பிருகத் கதா அப்படின்னு எழுதியிருக்காரு. அது பிருகத் அப்படின்னா பெரியன்னு அர்த்தம், கதானா கதைன்னு அர்த்தம். அதனுடைய குணாட்டியார் எழுதிய அந்த பிருகத் கதாவினுடைய மொழிபெயர்ப்பு தான் பெருங்கதை.
முதன் முதலில் எழுந்த தமிழ் மொழிபெயர்ப்பு காப்பியம் எது அப்படின்னா கொங்குவேளிர் எழுதின அந்த பெருங்கதை தான். உதயணன் செல்லக்கூடிய அந்த வழியில் உள்ள ஆறு எது அப்படின்னா நர்மதை ஆறு. அடியாருக்கு நல்லார் சிலப்பதிகார வேநீர் காதையில் பெருங்கதை அப்படின்ற அந்த சொல்லாடலை பயன்படுத்தியிருக்காரு. அடியாருக்கு நல்லாருடைய அந்த சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய வேநீர் காதை அப்படின்ற பகுதியில் அவர் பெருங்கதை அப்படின்ற ஒரு சொல்லாட்சியை பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதுதான் ரொம்ப முக்கியமான குறிப்பு. பெண்ணாக பிறந்தோருக்கு பொறுமை தான் வந்து பெருமையை தரும் அப்படின்ற ஒரு ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு கருத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு நூலை நம்ம பார்க்க முடியுது. பெண்ணாக பிறந்தோருக்கு பொறுமையே பெருமை தரும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லுது. பெண்களுடைய கதையாதலால் உடலியல் பற்றிய செய்தி வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம இதில் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம் இந்த நூல்களுடைய தாக்கத்தையும் நம்ம இந்த பெருங்கதையில் பார்க்கலாம். வடநாட்டு கதையாக இருந்தாலும் அமைப்பு முறையில் தமிழருடைய அந்த தென் மரபை, தென் தமிழருடைய மரபை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்திர வண்டி, வான ஊர்தி, மாய யானை இது மாதிரியான இயற்கை இகந்த நிகழ்ச்சிகள் இந்த கதையில் இடம்பெற்ற செய்தியும் அறிய முடியுது. அப்படி இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா அதனுடைய கதை சுருக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். கௌசாமி நாட்டினுடைய அரசன் சதானிகன், அவனுடைய மகன் தான் உதயணன். அந்த சதானிகனுடைய மனைவி பேர் வந்து மிருகாவதி. இவள் வந்து சிம்புட் பறவையால் விபுலகிரி மலைக்கு தூக்கி செல்லப்பட்டு அங்கே பின்னாடி உதயணன் வந்து அங்கே பிறக்கிறான். அவன் பிறந்து அந்த மிருகாவதியினுடைய தந்தை துறவியாக இருப்பதை மிருகாவதி பார்க்குறாங்க. அப்போ அங்கே உதயணன் வந்து ஒரு அந்தன துறவியிடம் ஒப்படைக்க பின்னாடி அவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா அவனுடைய மகனான யூகியுடன் சேர்த்து வளர்க்குறான். யூகியும் உதயணனும் சிறந்த நண்பர்களாக மாறுறாங்க. அப்புறம் மிருகாபதியினுடைய தந்தை வந்து பார்க்குறாங்க. அந்த தந்தையை சார்ந்த அந்த மாமன் முறையில் வரக்கூடிய அந்த மாமன் வந்து துறவியாக போகணும்னு நினச்சி, மிருகாபதியினுடைய அண்ணன் வந்து துறவியாக போகணும்னு நினச்சி அந்த காட்டுக்கு வரான். அப்படி காட்டுக்கு வரும்போது தன்னுடைய தங்கச்சியினுடைய பையன்தான் அந்த உதயணன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுட்டு தன்னுடைய அந்த உதயனுடைய மாமாவாக இருக்கக்கூடியவன் என்ன பண்ணுறான், அவன் ஆட்சி செஞ்ச நாடான வைசாலி அப்படின்ற நாட்டை உதயன்கிட்ட ஒப்படைக்கிறான். உதயணன் வந்து என்ன பண்ணுறான், தன்னுடைய அந்த தந்தை நாடாகிய அந்த கௌசாம்பி நாட்டையும் தன்னுடைய மாமன் நாடாகிய அந்த வைசாலி நாட்டையும் சேர்ந்து ஒரு அரச ஆட்சியை நடத்துகிறான். அப்போ யானையை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மந்திரத்தை தெரிஞ்சவன் யார் அப்படின்னா உதயணன் மட்டும்தான் தெரியும். முனிவரிடமிருந்து அவனுக்கு கிடைத்த ஒரு யாழை கொண்டு மதம் பிடிச்ச யானையை அடக்கி விடக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய அந்த யாழை வந்து யார் வாங்கியிருக்கான் அப்படின்னா உதயணன் கையில் இருக்குது. இவனோடு இருந்த அந்த தெய்வ யானையை காணாமல் போய்விட அதை தேடி உதயணன் வந்து அலையிறான். அப்போது உஜ்ஜயினியை ஆண்ட பிரச்சோதன மன்னன் வந்து ஒரு எந்திர யானையை அனுப்பி அதனுள் வீரர்களை வைத்து உதயணனை வந்து சிறப்பிடிச்சிடறான். இதை அறிந்த உதயனுடைய நண்பனான யூகி உஜ்ஜயினி சென்று தன்னுடைய வருகையை உதயணனுக்கு ரகசியமாக அறிவிக்கிறான். பட்டத்து யானை நலங்கிரிக்கு மதம் பிடிச்சிருது. யாராலும் அடக்க இயலாத நிலையில் பிரச்சோதனன் உதயணனை அழைத்து யானையை அடக்கினால் நான் வந்து உன்னை விடுதலை செய்கிறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் தரான். யானையை இசையால் அடக்கிறான் உதயணன். மன்னனுடைய மகளுக்கு இசையை கற்றுக் கொடுத்து அவளை காதலை பெற்று ஒரு யானை மீது அவளை அழைச்சிட்டு வந்துடுறான். இதற்கு யூகி வந்து பெரிதும் உதவி புரிகிறான். பின்னர் வந்து உதயணன் வந்து பதுமாவதி, மானனிகை, விசிரிகை, வாசவதத்தை ஆகிய பெண்களெல்லாம் மணக்கிறான். இறுதியில் 4 மனைவியரில் பதுமாவதியினுடைய மகனிடம் ஆட்சியை வந்து கொடுத்துட்டு பிற சமண காப்பியங்கள் போன்று இவனும் என்ன பண்ணுறான், உதயணனும் துறவரம் மேற்கொள்கிறான். இதுதான் உதயணகுமார அந்த உதயனுடைய கதை. அது வந்து பெருங்கதையில் ரொம்ப விரிவாகவே பார்க்க முடியுது. உதயணகுமார காவியத்தில் கூட இப்படி முழுமையாக நம்மளால் பார்க்க முடியாது. அதனால தான் உதயணன் கதை அப்படின்ற இன்னொரு பேருமே இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. முக்கியமான பாடல் அடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ, இளமையும் வனப்பும் இல்லொடு வரவும் வளமையும் தருக்கனும் வரம்பில் கல்வியும் நன்றாய் வந்த ஒரு பொருள் ஒருவருக்கு நன்றே ஆகி நந்தினும் நந்தும் தீதாய் வந்த ஒரு பொருள் ஒருவருக்கு ஆசில் பெரும்பொருள் ஆகினும் ஆகும். இந்த தகவலோட பெருங்கதை குறித்த பதிவுகள் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.